ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி பார்ப்போம். ஒரு சிலர் தொலைக்காட்சியில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க, இது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது சார், நிறையா சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்க சார், அது வந்து உள்ளது உள்ளபடின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இதுவும் பெரியவங்களும் சொல்கிற மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையான நாள், குடும்பம் அமைதியான நாள் அப்படின்னு சொல்லிகிட்டே போனால் அது அங்கே இல்லை அப்படின்னும் போது ஜோதிடமே பொய்ங்கிற மாதிரியான தாட் வந்துடுது. அதனால் நல்லா இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லாதவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனாலும் நல்லா இல்லைன்னு நம்ம சொல்லிக்கூடாது, அது அப்படியே 100% நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு சுய ஜாதகம் பிறந்த நேரம்னு ஒன்று இருக்கும், அதுதான் லக்னம். அதை வச்சு தசாபுக்திகள் நிறைய இருக்குது. இப்போ நாம் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பானை சோறு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த ஒரு சோறு மட்டும் தான் எடுத்து நம்ம சொல்கிறோம். அதனால் அப்படியே நடக்கும்னு சொல்லலை, நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு முன்னெச்சரிக்கை, அவ்வளோதான். கீழே வந்துட போகிறீங்க அப்படின்னா மெதுவாக போங்கன்னு அர்த்தம். அப்படியேப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இது, சரிங்களா? ஸோ 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது ராசி எல்லாத்துக்குமே இதுதான் முதல் மேஷ ராசி தான் வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் இந்த மாதிரியான நட்சத்திரங்களை கொண்டது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்குது. சந்திராஷ்டமம் போது மறதி, ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தியாக எல்லாம், அப்புறம் வந்து காரியங்கள் முக்கியமான விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது அந்த சக்ஸஸ் ரேட் குறைஞ்சு போகலாம், ஆச்சுங்களா? அப்புறம் என்ன அர்த்தம், புதுசாக எதுவும் பண்ணக்கூடாதா சார், வீட்டிலே தான் இருக்கணும் அப்படின்னா கிடையாது. உங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் புதுசாக ஏதாவது ஒரு நபரை பார்க்குறேன், புதுசாக ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கல்யாணங்கள், திருமண முகூர்த்தங்களே வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களில் பார்ப்போம். அப்படி அந்த மாதிரி சந்திராஷ்டமம் நாட்கள் அமைஞ்சிருச்சு பார்க்கல அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனையில தான் சொல்கிறது. அதையும் நாங்கள் பார்த்துட்டோம் ப்ராக்டிக்கலாக. அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தில் தெய்வீக அனுகூலம் கட்டாயம் தேவை. அதனால வந்து குலதெய்வ வழிபாடு இவங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மேஷராசி, ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஏழில் சந்திரன், ஏழாம் இடத்து சந்திரன் வந்து அவ்வளோ அருமையான பலன்களை கொடுப்பார்.
அது 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி 7ஆம் இடம் வந்து கலத்திரஸ்தானம். அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட பெண்ணானால் கணவனை பற்றியும் ஆணானால் மனைவி பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு சந்திரன் வரார். அதனால் நம்ம திருமண முயற்சிகள் கைகூடும். நல்ல ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு உண்டான அருமையான வாய்ப்புகள். அதே வந்து காதல் திருமணமாக இருந்தாலும் அதுவும் இன்னைக்கு அந்த மாதிரியான முயற்சிகளும் இன்னைக்கு கைகூடக்கூடிய முக்கியமான நாள் ரிஷபராசிக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 6இல் சந்திரன். 6ஆம் இடத்து சந்திரன் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்து சந்திரன் ரொம்ப அருமையான நிகழ்ச்சிகளை தரக்கூடியவர். ஏன்னா ருணம், ரோகம், சத்ரு இந்த மூணையும் இளம பண்ணிடுவார். நமக்கு எதிரிகள், மறைமுக எதிரிகள், ஐயோ இவ்வளோலாம் இப்போ நான் மேலே மேலே போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வயிற்றுச்சலோடு இருக்காங்களே, அவங்கெல்லாம் ஆஃப் ஆகக்கூடிய முக்கியமான நாள். நோய்கள் தீரும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிசீஸ் இருந்துச்சுன்னா அப்படின்னு நல்ல டாக்டர் அமையக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே சமயம் கடன்கள், சார் நிறைய கடன் ஆயிடுச்சு சார், இவ்வளோ ரூபாய் ஆயிடுச்சு அவ்வளோ ரூபாய் ஆயிடுச்சுன்னுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கடன் வாங்காமல் எந்த ஒரு இதுவும் இல்லை, நாடே கடன் வாங்குது அப்படின்னும் போது கடன்கள் தீர்றதுக்கு உண்டான நல்ல வழிகளை இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். ஐந்தில் சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா காரிய நஷ்டம். காரிய நஷ்டம்னா என்ன சார்? காரிய தோல்வின்ட்டு தானே சொல்லுவாங்க, காரிய வெற்றி தான். காரியத்தால் நஷ்டம், தேவையில்லாத காரியங்களை நீங்கள் ஈடுபட்டு செலவு பண்ணுவீங்க. அந்த அப்புறம் போய் அந்த பிறந்த ஆட்டாடா இது போயிருக்கவே வேணாமே, இது வந்து இந்த பிரயாணம் தேவையில்லாத பயணம், அவாய்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணக்கூடிய ஒரு முக்கியமான நாள். ஆனால் வந்து அது இன்றைக்கி நான் சொல்லிட்டேங்கிறதால இது நீங்கள் பார்த்து அது பிரகாரம் செய்யணுன்றது இல்லை, அது அனுபவத்திலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி வந்து காரியத்தால் நஷ்டங்கள் வருவதனால இந்த ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு முயற்சி, புது முயற்சி பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி அதை தவிர்க்கிறது கடகராசிக்காரர்களுக்கு நல்லது. ஆனால் குருவுடைய ஸ்தானம் நல்லா இருக்குது, அஷ்டமத்தில் சனி தான் இருந்தாலும் அதெல்லாம் பார்த்துக்கலாம். 7ஆம் இடத்துல ராகு, இதெல்லாம் ஓகே. 3ஆம் இடத்துல கேது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் சந்திரனோட அமைப்பு வந்து 5ஆம் இடத்துல இருக்கும்போது காரியத்தால் நஷ்டங்கள் வரலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். அர்த்தாஷ்டம சந்திரனா வரும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பலம் பாதியாக குறைஞ்சிருக்கும். சந்திராஷ்டமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20% பலம் தான் இருக்கும். 4இல் சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% பலம் இருக்கும். அந்த பலத்தில் தான் நீங்கள் இன்றைக்கி ஒட்டி ஒட்டி ஆகணும். 4ஆம் இடத்து சந்திரன் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்துக்களால், அதாவது உறவினர்களால் சின்ன சின்ன கலகங்கள் வரலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அது மனைவி வகையில் இருக்கலாம், கணவன் வகையில் இருக்கலாம், அல்லது வந்து நமக்கே ரொம்ப நெருங்கிய சொந்தங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி சொந்தங்களால் பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். அதனால் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ், பண செலவுகள், அது வேறு தண்ட செலவெல்லாம் கொஞ்சம் வரலாம். அது தண்ட செலவாக நல்ல செலவாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது அந்த செலவு பண்ணுறது இன்னைக்கு குறைக்க வேண்டிய நாள்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி வந்து 3ஆம் இடத்தில் சந்திரன். கன்னி ராசிக்கு 3ல சந்திரன் வந்துச்சு சார், சூப்பராக இருக்கும் சார், நல்லாயிருக்கும், எல்லா காரியங்களும் வெற்றி. கடந்த 2-3 நாளாக உங்களுக்கு அவ்வளோ சரியாக சொல்ல முடியல என்னால். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கும் ரொம்ப அருமையான நாள். உங்களுடைய ஒரு ஒரு ஸ்டெப்பும் ரொம்ப பிளான் பண்ணி அழகாக பண்ணுவீங்க. மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நல்ல மனசுக்கு இறைவனுடைய அனுகிரகம் எப்பவுமே உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் 3ல வந்து ரொம்ப அருமையான நாளுன்னு சொல்லலாம். வெற்றிகள் அதிகமாக குவி போகிற நாள். புது ட்ரெஸ் வாங்குவீங்க, இல்லை உங்கள் ரொம்ப வேண்டியவங்களுக்கு ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ் வாங்கி தருவீங்க, இல்லை உங்களுக்கு வேண்டியவங்க வாங்கி தருவாங்க. இந்த மாதிரி ஆடை அணிகலன்கள் சேரக்கூடிய முக்கியமான நாள். ஸோ இந்த நல்ல நாளில் வந்து புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், வெற்றி கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்க்குற ராசி துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு 2ல சந்திரன். சந்திரன் 2ல இருக்கும்போதும் அல்லது 1 அல்லது 2ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பங்கள் வரும் சார். வாக்கில் குழப்பம், தனம், குடும்பம், குடும்பத்தில் குழப்பம், ஏதாவது ஒன்று யாராவது குடும்பத்துக்குள்ளேயே சண்டைகள் வரலாம், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், இந்த மாதிரி நிலத்தகராறு வரலாம். இதெல்லாம் இந்த நாளில் நடக்கும். 2ஆம் இடத்தில் சந்திரன் வந்து வாக்கில் குழற வச்சிருவார். நான் அப்படி சொன்னேன், நான் சொல்லலையே, இல்லைப்பா நீ தான்ப்பா சொன்ன, உங்களுக்கு வேண்டியவங்களே சார் சொல்லுவோம், நீ சொன்னப்பா. அந்த மாதிரி ஒரு குழப்பத்தால், அதாவது மனக்குழப்பத்தால் வாக்கு தடுமாறி அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நாள். அதனால் வாக்கு பேசும்போது முளை கேட்டு அதன் பிரகாரம் செய்யுங்க. நீங்கள் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரம் வச்சுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு நீங்களே கண்ட்ரோலாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள் இது துளாராசி. துளாராசி முடிச்சிருக்கீங்க. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில், அதாவது உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய முக்கியமான நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான சில முடிவுகளை எடுக்காதீங்க சார்னு சொல்லுவோம். ஏன் சார் அப்படி அப்படின்னா, அது சந்திரன் வந்து நம்ம ராசியிலே இருக்கும்போது குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம போகிற ரூட்டு கரெக்டாக அப்படின்னு பாதி தூரம் போட்டு யோசிப்போம். அது முதலே ஆரம்பத்திலே கேட்டிருக்கலாம், இங்கேயே அந்த ஊருக்கு எப்படி வழி போகிறதுன்னா அவன் சொல்லியிருப்பான். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போயிடுது. அங்கே போனீங்கன்னா பாதி தூரம் போய் இதெல்லாம் வராதே, தப்பாக வந்துட்டவே ரிவர்ஸில் வரும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய அந்த குழப்பங்களை தவிர்க்க வேண்டிய நாள். அதனால் எச்சரிக்கையோட செயல்பட வேண்டிய நாள். எப்பவுமே ஜென்மச்சந்திரன், ஜென்ம சூரியன், ஜென்மத்திலே குரு வரும்போது எல்லாருக்குமே இந்த குழப்பங்கள் வரும், அவங்க ராசியிலே வரும்போது. அதனால் அதை வந்து நீங்கள் தெளிவாக செயல்பட வேண்டிய முக்கியமான நாள். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 12இல் சந்திரன். 12இல் சந்திரன் வந்தால் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ், தேவையில்லாத செலவுகள்லாம் வரும் சார். அந்த தேவையில்லாத செலவுகள் நாங்கள் இங்கே சொல்லிடுறோம், அது தேவையா இல்லைன்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும்.
ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க, சக்ஸஸ் ஆச்சுன்னா லைஃப் இது ஸ்டைலில் வேறு அப்படிங்கிற மாதிரி போவீங்க. அதை இன்றைக்கி அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த செயல்கள், அந்த நீங்கள் பிளான் பண்ணியிருக்க அந்த வேலை வந்து கொஞ்சம் லேட்டாகும். ஏன் சார் அப்படி அப்படின்னா, குரு வந்து 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். குரு 6ஆம் இடத்துல மறையும் போது அந்த காரியங்கள்லாம் அதுவும் கோச்சார ரீதியாக 12க்கு வந்துடுறாரு. அதனால கொஞ்சம் சக்ஸஸ் ரேட் குறையும். அதை நீங்கள் தான் பிளான் பண்ணி இன்றைக்கி செய்யலாமா நாளைக்கு செய்யலாமான்னு முடிவெடுத்து. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன். 11ஆம் இடத்தில் சந்திரன் வந்து ரொம்ப அருமையான பண வரவுகளை தரும். பந்துக்களால் லாபம். பந்துக்கள் அதாவது சொந்தக்காரர்கள் ஏதோ உங்கள்கிட்ட வாங்கியிருப்பாங்களான்றது, அதை இன்றைக்கி வந்து சந்தோஷமாக அவங்க கல்யாணத்துக்கு உதவி பண்ணுங்க இந்தாங்க அப்படின்னு திருப்பி தருவாங்க. ஐயா இது வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பணம்லாம் கூட இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். படுக்கை சுகம், விருந்து சுகம், சயன சுகம்னு சொல்லுவோம் மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு ரெஸ்ட் எடுத்து கம்ப்ளீட்டாக உடம்பை தேற்ற வேண்டிய முக்கியமான அருமையான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. விருந்தினர் வருகையால் வீடு வந்து நல்ல பார்க்க போகிறது. அந்த மாதிரியான ஒரு அருமையான நாள் மகரத்துக்கு. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு 10ல் சந்திரன். சந்திரன் 10ல் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸ்னஸில் மேலே மேலே எப்படி சார் போகலாம், இன்னும் மேலே போகணும், இன்னும் மேலே போகணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இது வந்து காலையில் நீங்கள் ஏந்ததுலேருந்தே இருக்கும், பல் தேய்க்க ஆரம்பிக்கிறதுலேருந்தே இருக்கும். இன்னைக்கு போய் இந்த தொழில் விஷயமா இவரை பார்க்கணும், இதுக்காக இவரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற பிளான் உங்களுக்கு கரெக்டாக சக்ஸஸ் ஆகிட்டே வரும் 10ஆம் இடத்துல இருந்தால். அதே மாதிரி உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து நல்லா சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அதே சமயம் சார் இப்போ வந்து ஜென்மசனி நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்களா சார், எப்போவுமே ஜென்மசனி இருக்கா சார்? சந்திரனுடைய பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பலன்களும் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மீனராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9 இருந்தால் என்ன சார்? நல்லதுதான் சார். 9ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத பயம் வரும், தேவையற்ற பயம்னு சொல்லலாம். இந்த வண்டியில் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா சில பேர் பயந்துகிட்டே போவான். கீன்னு யாராவது ஆரம்பிச்சா அவன் டென்ஷன் ஆயிடும். ஏன்னா அந்த நாளாக கூட இருக்கலாம், நல்லா வண்டி ஓட்டக்கூடியவர் தான், ஹார்ன் அடிக்க முடியாது, ஹார்ன் அடிச்சே இருக்கும், அவன் ஓரம் போடுறான், இவன் ஓரம் போட்டால் பிரச்சனை இல்லை. அது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. நேற்று கூட பார்த்தேன், ஏதோ ஒரு இதில் ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க. ஆம்புலன்ஸுன்றது என்ன, அவன் ஹார்ன் அடித்தா வழிவிட வேண்டியது, அவன் ஹார்ன் அடித்தானா அதனால பிரச்சனையா. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இன்றைக்கி தேவையற்ற பிரச்சனைகள், அதெல்லாம் தேவையற்ற பயம், இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பண வரவெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட கடன்கள் கிடைக்கும். வீடு கட்ட அது சம்மந்தம் ஏதாவது பேங்க் லோன் இது மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் வெற்றிகள் தேடி வரும்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக உள்ளது உள்ளபடி என்னும் நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.